ரெண்டு நம்பர் இருக்கு, அதனுடைய சம், ரெண்டு நம்பர் அதோட கூடுதல் எக்ஸ் பிளஸ் ஒய்னு வச்சுக்கோங்க. அவற்றின் பெருக்கல் ப்ராடக்ட், பெருக்கல் பலன் எக்ஸ் இன்ட்டு ஒய் 13ஆ அவற்றின் தலைகீழிகளின் கூடுதல், தலைகீழிகளின் கூடுதல். அப்போ 1 by x plus 1 by y கேட்குறாங்க. இது எப்படி போகிறது? 1 by x plus 1 by y கேட்குறாங்க. இது ஆர்டினரி ஃப்ராக்ஷன் தான். ஃபஸ்ட்டு கீழே ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுவீங்க, எக்ஸ் இன்ட்டு ஒய், அப்புறம் இந்த cross first down y plus அப்புறம் up y plus x. Y plus எக்ஸ்னாலும் X plus ஒய்னாலும் ஒன்று தான். ஆல்ரெடி எக்ஸ் ப்ளஸ் ஒய்ங்கிறது நமக்கு என்னன்னு இருக்கு, 11 இருக்கு. Divided by X Y, X ஒய்ங்கிறது என்னென்னு ப்ராடக்ட் 13 இருக்கு. That's all answer. இது கீ, ஷார்ட்கட் கீனா சம் டிவைடட் பை ப்ராடக்ட், அதாவது கூடுதல் டிவைடட் பை பெருக்கல். கூடுதல் எவ்வளோ? கூடுதல் வந்து 11, பெருக்கல் எவ்வளோ? 30. ஷார்ட்கட். தலைகீழிகளின் கூடுதல்னு கேட்டாங்கன்னா, ரெசிப்ரோக்கலுடைய சம் கேட்டாங்கன்னா இப்படி போடணும். கூடுதல் டிவைடட் பை பெருக்கல், சம் டிவைடட் பை ப்ராடக்ட் எடுத்து போட வேண்டியதுதான். அதுக்கான ரூலும் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம், இதையும் பார்த்துக்கோங்க. Thank you.